ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி வீட்டிலேயே செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹோட்டலில் உள்ளது மாதிரியே இந்த உருளைக்கிழங்கு வெட்டும் போதே நம்ம வந்து கொஞ்சம் கூழ் தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்புறம் வந்து ஒரு சுடு தண்ணியில் வந்து சுடு தண்ணி காய்ச்சி கொதிச்ச கொதிச்ச காய்ச்சணும். சுடு தண்ணி காய்ச்சி அதில் வந்து உப்பு போட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அடுத்து வந்து டிஷ்யூவில் வச்சு நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் காய இது பண்ணணும். அப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிக்கலாம். அது எப்படி வரேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எண்ணெயில் பொரிக்கும்போது அது ஹோட்டலில் உள்ள மாதிரியே வருது பாருங்க. ஹோட்டலில் உள்ள மாதிரியே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம இதை வந்து ஹோட்டலில் வாங்காண்டா, இது வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நல்லா இதாட்டு இருக்கு, செஞ்சு சாப்பிடலாம். இது சாப்பிடுறதுக்கு சாஸ் வச்சு சாப்பிடலாம். இதுக்கு வந்து ஷவர்மா வாங்கிட்டு, ஷவர்மா வாங்கினா இது தரவே செய்தாங்க. அங்கே எல்லாம் தருவாங்க, இந்த வெளிநாட்டுல எல்லாம் தரதான் செய்வாங்க. ஷவர்மா வாங்கினா இது தரதான் செய்வாங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இங்கே வந்து தரவே செய்ய மாட்டாங்க ஹோட்டல். அதுக்கு நம்ம வீட்டிலேயே இதுக்கு தனி காசு கொடுக்கணும். அதுக்கு வீட்டிலேயே செய்யலாம். அப்படியே ஹோட்டல் மாதிரி தான் இருக்குது, ஹோட்டலில் உள்ள மாதிரி தான் இருக்குது. இது பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே பாய்.